இப்போ வளர்கிற சாமந்தி செடிக்கெல்லாம் வந்து மழை டைமில் இப்போ எந்த எரு கொடுக்கறதுன்னா ஏற்கனவே பவுடர் ஃபார்மில் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். நான் மழை டைமில் சில செடியெல்லாம் கீழே கொண்டு வந்து வச்சுடுவேன், மழை விழாத இடத்துல வளர்கிற செடி. அந்த செடிங்களுக்கு தான் சாமந்தி செடிங்களுக்கு நான் இப்போ 2 செடி கூட்டி காமிக்கிறேன். ஏன்னா இப்போ ரொம்ப ரெயின் இருக்குது. நான் வந்து இந்த செடியெல்லாம் கீழே தான் கொண்டு வந்து வச்சுருக்கிறேன் மழை விழாத இடத்துல. அதுக்காக தான் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்குறேன். அடிக்கடி நம்ம வந்து மண்புழு எருவு இதெல்லாம் நம்ம செடிக்குள்ளே போட்டிருப்போம். ஏற்கனவே அரிசி மாவு அதெல்லாம் கூட போட்டிருப்பேன் நான். மழை வர்றதுனால நான் ரொம்ப சேர் மாதிரி ஆகிடும் செம்மண்ணெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப பாருங்கள் ஏற்கனவே போட்டது கூட அப்படியே தான் இருக்குது. நான் மழை விழாத இடத்துல கொண்டு வந்து வச்சதுனால இது அப்படியே தான் இருக்குது. மேலே மண் கூட நான் போடல, இப்போ தான் கலரி விடுறேன். அதாவது நல்லா சீண்டி விடணும். ஏன்னா நம்ம ஒரு எருவு ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது கொஞ்சம் லைட்டாக சீண்டி விடணும். ஆனால் மழை வர சமயத்துலலாம் நீங்கள் சீண்டி விட்டு தண்ணியில் ஊற்றக்கூடாது லிக்விட் ஃபெர்டிலைசரு. இப்போ நான் சொல்லிக்கிறேன், ஏன்னா வேரழுகல் வரும். அதுக்காக நான் விழாத இடத்துல வச்சதுனால இந்த பிளான்ட்டுக்கு நான் ஊற்றுறேன். இது வந்து எக்கு வந்து பாயில் பண்ணும்போது எக்ஸ் நிறைய இப்போ நான் ஒரு 4 முட்டை வேக வைக்கிறீங்க. அந்த தண்ணியெல்லாம் கூட நீங்கள் நைட்டே ஆற வச்சுட்டு, அதாவது நைட்டு வச்சுட்டு அப்படி மறுநாள் நீங்கள் கொடுக்கணும், அப்போ தான் நல்லது. நான் முட்டை வேக வச்ச தண்ணி பாருங்கள், இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுனால சாமந்தி செடி நல்லா வளரும். அதுக்காக தான் அப்பப்போ நான் வந்து ரோஜா செடிக்கு இந்த மாதிரி சாமந்தி செடிக்கெல்லாம் நான் ஊற்றுவேன். ஏன்னா முட்டை வேக வச்ச தண்ணியெல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் நீங்கள் செடிங்களுக்கு ஊற்றலாம். இது போல் டேபிள் ரோஸ்க்கெல்லாம் கூட நீங்கள் ஊற்றலாம், பெரிய பெரிய பூ வரும், அதுக்கு சொல்கிறேன் நான். இது போல் ஊற்றுறதுனால சூப்பராக செடி வளரும். இப்போ நம்ம ஒரு வாட்டி ரைஸ் வாட்டர் கொடுக்குறோம், மறுவாரம் வந்து இது போல் நீங்கள் செஞ்சிங்கன்னா முட்டை இது போல் கொடுக்கலாம். அதே போல் எக்ஸல் வந்து பவுட்ரு பண்ணியும் கொடுக்கலாம். ஒரு வாட்டி பவுட்ரு பண்ணணும், ஒரு வாட்டி இது போல் பாயில் பண்ண வாட்ரு, எக்ஸ் வந்து பாயில் பண்ண வாட்ரு கொடுக்கலாம் பிளான்ட்டுக்கு. ரொம்ப நல்லா வளரும். அடிக்கடி இது போல் நான் கொடுத்துக்கின்னு தான் இருக்கேன். இது போல் நல்லா கலந்துட்டு நைட்டே வச்சுட்டு இருப்பீங்க, நல்லா கலந்து தான் ஊற்றணும். தண்ணியெல்லாம் நீங்கள் இதுக்கெல்லாம் சேர்க்க தேவையில்ல, அப்படியே கொடுக்கலாம். இப்போ ஒரு 4 முட்டை வேக வைக்கிறீங்கன்னா ஒரு 4 கிளாஸ் ஊற்றுவீங்க தண்ணி வாட்ரு. 2 கிளாஸ் சுண்டிட்டு 2 கிளாஸ் தான் இருக்கும் அதில். இது போல் கொடுக்கறதுனால சாமந்தி செடி நல்லா வளரும். அதே போல் நீங்கள் மேலுக்கு கூட ஸ்ப்ரே பண்ணலாம் இந்த வாட்ரு. ஆனால் ஸ்ப்ரே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபில்டர் பண்ணணும். பாருங்கள், இது போல் இப்போ நான் டேபிள் ரோஸ் கொடுத்துறேன் பாருங்கள். லில்லி கூட நீங்கள் ஊற்றலாம். அதாவது சின்ன பூவாக பூக்குது, சரியாக சத்து இல்லை சாயில்லைன்னா கூட நல்லா பெருசாக தான் பூக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா பூத்துருக்கு. இது போல் ஃபில்டர் பண்ணி தான் நீங்கள் கொடுக்கணும். மேலோட தண்ணி தான் நான் ஊற்றணும், இருந்தாலும் நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டிசீஸ் வராது. என்ன சாமந்தி செடி இந்த செடிங்களுக்கெல்லாம் எதுவும் செய்யாது, நீங்கள் அப்படியே ஊற்றினா கூட. லில்லி வந்து கிழங்கு செடி, அதனால தான் நான் ஃபில்டர் பண்ணி ஊற்றணும்னு சொல்லியிருக்கேன். இது போல் நீங்கள் எக்ஸல் வாட்டர் வந்து எக்கு பாயில் பண்ண வாட்டர் கொடுத்தீங்கன்னா பிளான்ஸ் எல்லாம் சாமந்தி பிளான்ஸ் எல்லாம் சூப்பராக வளரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.